இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜஸ்தான் பொதுக்கூட்டத்துல பிரதமர் மோடி அவர்கள் பேசிய பேச்சு நாடு முழுவதும் சர்ச்சையை ஏற்படுத்துற அளவுக்கு அவர் அப்படி என்னதான் பேசியிருக்காருன்றத பத்தி பார்க்கலாம். பதினெட்டாவது மக்களவை தேர்தல் இந்தியாவுல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த தேர்தல் ஏழு கட்டங்களா நடைபெறுது. முதல் கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்க சூழல்ல பிரதமர் மோடி அவர்கள் ராஜஸ்தான் பொதுக்கூட்டத்துல என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தா இந்துக்கள் கிட்ட இருந்து தங்கமும் சொத்துக்களையும் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம எதிர்கட்சியினரும் பலரும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இதை பத்தி காங்கிரஸ் சார்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மக்களை திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் மோடி அவர்கள் வந்து பேசிட்டு இருக்காரு. ஒரு பிரதமரா இந்த மாதிரி பேசுறது ரொம்பவே தப்பு, இந்த மாதிரி யாருமே பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. Rahul காந்தி அவர்களுமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் கட்ட வாக்குப்பதிவுல ஏமாற்றம் அடைஞ்சதுனாலயும் அவங்களோட பொய்கள் பலன் அளிக்காதனாலயும் தோல்வி பயத்துல இந்த மாதிரி மோடி அவர்கள் பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி அவரோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. மன்மோகன் சிங் அவர்கள் தேர்தல் அறிக்கையில என்ன குறிப்பிட்டிருக்காருன்னு சொல்லி காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறுபான்மையினரின் வளர்ச்சி பலன்களில் சமமாக பங்கு பெறும் வகையில் புதுமையான திட்டங்களை வகுக்க வேண்டும் சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. மோடி அவர்கள் சொன்ன மாதிரி நாங்க எந்த தேர்தல் அறிக்கையிலும் குறிப்பிடலன்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இதையடுத்து மோடி அவர்கள் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பலரும் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. இவர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, ஒரு தேர்தல் நடக்கும்போது மத ரீதியாகவோ ஜாதி ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ வெறுப்பு தூண்டுற வகையிலோ இல்ல உருவாக்குற வகையிலோ வந்து பேசக்கூடாது. மோடி அவர்கள் வந்து மத ரீதியா பேசியிருக்காரு, இவர் வந்து தேர்தல் விதிமீறலை மீறி இருக்காரு, இவர் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பலரும் வலியுறுத்திட்டு வராங்க. மோடி அவர்கள் இந்த மாதிரி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி காங்கிரஸ் வந்து தேர்தல் அறிக்கை வெளியிடும் போதே இவங்களோட தேர்தல் அறிக்கை முஸ்லிம் லீக் தேர்தலுடைய அறிக்கை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி இந்த மாதிரியுமே பேசியிருக்காரு. இப்ப இரண்டாவது முறையா இப்படி ஒரு விஷயத்த பேசி நாடு முழுவதும் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காரு. இத பத்தி பாஜக சார்புல என்ன சொல்ல போறாங்க, தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றத நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும்.